இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏமாளியாக இல்லாமல் ஒரு சிறந்தவனாக மாறுதல். இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு மனிதன் அனைத்து விதமான கீழ்தர மனிதர்களை ஏமாற்றுகிறான். அதுபோல்தான் நாம் இன்றைக்கு இருக்கிறோம். நீ கோமாளியாகவும் ஏமாளியாகவும் இருக்கக்கூடாது. விழிப்புணர்வு மிக முக்கியம். இந்த வீடியோவை நீ முழுசா பார்த்துட்டு முடிச்ச உடனே நீ ஒரு விழிப்புணர்வோடு ஒரு திறமைசாலியா மாறிடுவ. இதுல நம்ம ஐந்து விதிமுறைகளை பார்க்க போறோம். எண் ஒன்று, யாரையும் நம்பாதே. நீ உனக்கு கீழே செயல்படு. மத்தவங்களுக்கு கீழே செயல்படணும்னு நினைக்காத எந்த ஒரு வேலையா இருந்தாலும் நம்மளுக்கு மேல ஒருத்தர் இருப்பாரு. அந்த ஒருத்தரா நீ இருக்கணும்னா, நீ ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு வண்டி வச்சுன்னு இருக்கிறோம்னா, வண்டியோட ஹேண்டில் பிடிக்காம நம்ம நண்பனிடம் கொடுத்து விட்டு நம்ம பின்னாடி உட்கார்ந்துக்கிறோம். அப்ப நம்ம நம்மளோட பாதியில நம்ம செல்லல, அவனுடைய பாதையில மற்றும் சாலையின் பாதையை பார்த்து நாம் செல்கிறோம். உங்களின் கனவு, உங்களின் உழைப்பு மற்றவர்கள் எளிதாக பயன்படுத்திக் கொள்கிறார். இந்த உலகில் வெகுளித்தனமாக இருப்பது ஒரு நல்ல குணம். ஆனால் அதுவே உங்களின் பலவீனமாக மாறும்போது உனது நண்பன் கூட முதுகில் குத்துவான். உன்னுடைய பலவீனத்தை யாரிடமும் கூறவும் கூடாது, காட்டிக்கவும் கூடாது. உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ மட்டும்தான் எஜமானாக இருக்க வேண்டும். உங்களுடைய பலவீனத்தை பலமாக மாற்றுவதற்கு நீங்கள் தனியான ஒரு அமைதியான இடத்தில் அதற்கான பயிற்சியை செய்ய வேண்டும். நீங்கள் சிறிதளவு அசிங்கப்பட்ட அதை நினைத்து கொடூரமாக பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். அப்போது நீங்கள் பட்ட கஷ்டங்களை நினைத்து நீங்கள் பயிற்சி செய்தால் உங்கள் வெற்றியின் முன்னால் நீங்கள் பட்ட கஷ்டம் ஒரு புள்ளி மாதிரி தெரியும். இப்போது நீங்கள் அந்த புள்ளியை கண்ணருகே வைப்பதால் உங்கள் கண்ணுக்கு அது உலக அளவில் தெரிகிறது. சிறிதளவு தூரம் சென்று வைத்தால் அது கடுகை விட சிறிதாக தெரியும். நண்பனிடம் உங்களுடைய பலவீனத்தை சொன்னால் அதுவே அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக மாறும். நீங்கள் தனிமையாகவும் ரகசியமாகவும் அந்த பலவீனத்தை பலமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நோமன் டுடு பேச்சை ஒரு சிறந்த ஆயுதமாக மாற்று. நாம் பேச்சை எங்கு, எப்போது, எப்படி பேச வேண்டும் என்பதை நாம் நன்கு அறிய வேண்டும். அப்படி பேசத் தெரியாதவர்கள் தன் வாயாலே அவர் கேட்டுவிடுகிறார்கள். பேச்சு ஒருவனை உயரத்திலும் தூக்கி சொல்லும், ஒருவனை தாழ்ந்த பாதாளத்திலும் அடைத்துவிடும். இதில் நீங்கள் உயரத்தில் செல்ல வேண்டுமா, இல்லை பாதாளத்தில் செல்ல வேண்டுமா என்பது உன் வாயில்தான் இருக்கிறது. முதலில் நம்ம ஒரு விஷயத்தை பத்தி பேசும்போது மௌனமாக இருக்க வேண்டும். நன்கு அந்த விஷயத்தை புரிந்து கொண்டு நமக்கு முழுமையாக அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை பற்றி நாம் மற்றவர்களுக்கு விளக்கலாம். இல்லையெனில் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் வார்த்தைகளை சரியாக உள்வாங்க வேண்டும். உங்கள் வார்த்தைகளில் ஒரு முறை பிழை வந்தால் அதை மாற்ற முடியாது. ஒரு முறை மனதினுள் உச்சரித்து அதன் பின் நாம் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தலாம்.
இதன் மூலம் ஒரு சிறந்த பேச்சாளராக, ஒரு நல்ல பேச்சாளராக பேச முடியும். எண் மூன்று, மதிப்பின் மதிப்பை மதிக்க வேண்டும் நண்பர்களே. நாம் எங்கு சென்றாலும் ஒரு மரியாதையை நாம் எதிர்பார்ப்போம். அதே மரியாதையை நீங்களும் கொடுக்க வேண்டும். வயதில் மூத்தவருக்கு, பணியாற்றும் வேலைகளில் முன்னிலையில் உள்ளவர்களுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் உங்கள் மரியாதை உயரும். ஒரு சிறிய உதாரணம் சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு ஒரு அலுவலகத்தில் நீங்கள் வேலை செய்கிறீர்கள். அந்த அலுவலகத்தில் நீங்கள் அனைவரிடமும் நலனாக மிகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்கள். அங்கு உள்ளவர்கள் அவர்களுடைய வேலைகளை உங்களுடன் தலைமீது சுமையாக கட்டிவிடுகிறார்கள். நீங்களும் நாம் நண்பர்தானே என்று அதே வேலையை செய்ய தொடங்குகிறீர்கள். ஒரு நாள் நீங்கள் உங்கள் நண்பனிடம் கூறுகிறீர்கள், அனைத்து வேலைகளும் என் தலைமீது உள்ளது என்பதை. அப்போது அந்த நண்பன் உங்களிடம் கூறுவான், நீ முதலில் உன்னை மதிக்க கற்றுக்கொள். அப்போ அதன் பின்பு உன்னை அவர்கள் மதிக்கத் தொடங்கியதும் அவர்கள் வேலைகளை அவர்களே செய்வார். அதன் பின்பு வேண்டாம் என்று சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பின்புதான் அவருக்கு மரியாதையும் மதிப்பும் வந்தது. உங்க வாழ்க்கையின் ராஜா நீங்கள் மட்டும்தான். உங்களுடைய மரியாதையை நீங்கள் பாதிக்கப்படாதமாறு பார்த்து கொள்ள வேண்டும். எவரோ ஒருவர் உங்களிடம் தவறாக நடந்து கொள்ளும் போது அல்லது உங்களை தரக்குறைவாக பயன்படுத்தும் போது நீங்கள் சகித்துக் கொண்டிருக்க கூடாது. அப்போதுதான் நீங்கள் யார் என்று காட்ட வேண்டும். நோ ஃபோர், பொறுமையே வெற்றியின் வழி. பொறுமையாக இருந்தால் அதனுடைய வெற்றி மிகவும் அழகாகவும் அருமையாகவும் இருக்கும். உதாரணத்திற்கு தாஜ்மஹால் ஒரே நாளில் கட்டி முடிக்கவில்லை. பல நாட்கள் பல ஆண்டுகள் கட்டப்பட்டதுதான் தாஜ்மஹால். இப்போது அதன் மதிப்பு மிகவும் உயர்ந்ததாக இருக்கிறது. அதுபோல் நாமும் வெற்றி இன்று நாளை வருவதில்லை. நம் கடின உழைப்பை போட்டால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பொறுமை என்பது புத்திசாலித்தனத்தின் ஒரு கூர்மையான ஆயுதமாகும்.